வணக்கம் அன்பர்களே நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் ஃப்யூச்சர் அஸ்ட்ராலஜி டிவி மூலமாக இந்த தை மாத பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவை முழுச பாருங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது இந்த சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க ராசி அன்பர்களே இந்த தை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல போய் இருக்கிறது சிறப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ ராசிநாதன் அஞ்சில் இருக்கிறது சிறப்பு யாரோடு இணைகிறார் சுக்ரனோடு இணைகிறார் சுக்ரனுங்கிறது பாக்யாதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவனோடு இணைகிறது அப்போ பொருளாதாரத்துக்கு தடை இல்லை பொருளாதாரத்தை நோக்கிய உங்களுடைய பார்வைகள் ஒரு ஒரு கூர்மையாக இருக்கும் பொருளாதாரத்தை அடையணும் உயரணும் அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் பாக்யத்தை அடையணுங்கிற சிந்தனை ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அதே சமயத்தில் உங்கள் ராசிநாதனுடைய எட்டாம் அதிபதி இணைகுது அப்ப எட்டாம் அதிபதி இணையும் போது எதிர்மறை எண்ணங்களையும் கொடுக்கும் அப்போ ஹெல்த்தை கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கறதையும் ஞாபகத்தை வச்சுக்க என செவ்வாயும் கூட இருக்கார் விரையாதிபதியான சூரியனும் சேர்ந்திருக்கு அப்போ உஷ்ண கிரகங்கள் ரெண்டு சேருது அப்போ ஹீட் சம்பந்தப்பட்ட எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்போ ஹெல்த்தை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது இந்த கண்ணிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க பொருளாதாரத்துக்கு எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை பொருளாதாரம் நல்லா இருக்குது குரு பகவானுடைய பார்வையும் ரெண்டாம் இடத்தின் மீது பதிகிறது ரெண்டாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியோடு சேர்ந்து அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது நல்ல தன்மை பொருளாதார பிரச்சனைகள் நிச்சயமாக இல்லை குடும்பம் நன்றாக இருக்க போகுது ஆனால் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அனுசரணையோடு இருக்கணும் ஏன்னா சுக்கரனோட எட்டாம் அதிபதி சேருது ரெண்டாம் அதிபதியோட எட்டாம் அதிபதி இணையுது விரையாதிபதி இணையுது அப்போ நிறைய செலவுகளும் ஏற்படுத்தும் அப்போ இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் திருமணம் சார்ந்த செலவுகள் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஸோ இந்த மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது இந்த மாதிரி சுப விஷயத்துக்கு பணவுகள் பணத்தை செலவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க மூன்றாம் அதிபதி உச்சமாக இருக்கார் முயற்சி ஸ்தானாதிபதி வலிமையாக இருக்குது அப்போ மூன்றாம் அதிபதி யார் செவ்வாய் செவ்வாய் உச்சமாக இருக்குது கோபமும் சேர்த்தி வரும் டக்கு டக்குன்னு கோபம் வரும் டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகளும் ஏற்படுத்தணும் நிதானம் இல்லாமல் பேசக்கூடிய தன்மையும் இந்த கண்ணிக்கு ஏற்படுத்தும் அப்போ நிதானம் என்பது பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க எட்டாம் அதிபதி உச்ச பலம் அப்படிங்கிறது இருந்தாலே போதும் எட்டுங்கிறது என்ன வழி வேதனை கொடுக்கக்கூடியவன் அதையே செவ்வாய் பார்க்குற அப்போ என்ன அர்த்தம் கோபத்தை குறைக்கணும் அவ்வளோதான் வேற எதுவுமே இல்லை கோபத்தை கட்டுப்படுத்தினாலே இந்த மாதம் உங்களுக்கு நட்பலனை தரக்கூடிய நல்ல மாதம் சுகங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும் செவ்வாய் சுக்கரன் இணைகிறது நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்போது இந்த மாதம் தை மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் வீடு வாங்குறது வண்டி வாகனங்கள் வாங்குவது சூப்பரான ஒரு பீரியடாக அமையும் அப்போது இடம் நிலம் வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் வீடு கட்டிவிட்டு வாடகை வருமானம் எடுத்துக்கொள்வது நிலையாக ஒ ஒன்று ஒரு ஆஃபீஸ் போட்டு உட்கார்ந்து செய்வது இதெல்லாமே சூப்பராக தான் இருக்க போகுது அப்போ நாலாம் இடம் வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம் தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தாய் சொத்துக்கள் சா ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு அஞ்சாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது என்ன அப்படின்னா அஞ்சாம் இடம் என்பது குழந்தையை கொடுக்கக்கூடிய இடம் குலதெய்வம் அப்போது ஒரு தடவை குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க பாதி பிரச்சனை தீர்ந்துடும் மனதில் எண்ணத்தில் இல்லை செயலில் சிந்தனைகளில் ஏதாவது ஒரு தடுமாற்றம் இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க உங்களுக்கு தோணுது அப்படின்னா கண்டிப்பாக கன்னிராசி என்பர்கள் ஒரு தடவை இந்த தை மாதம் உங்களுடைய குலந்தெய்வத்துக்கு சென்று வழிபட்டு வாருங்கள் நிச்சயமாக நல்லது நடக்கும் இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறது சூப்பர் தான் ஒரு பாவ கிரகம் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது கடனை கட்டுக்குள் வைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு அப்போ கடன் கட்டுக்குள் இருக்கும் ஆனால் அதே சமயத்தில் கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் அப்போது தன்னுடைய என்ன சொல்கிறது கேட்ட இடத்துல கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமாக செல்லக்கூடாது கடனை வாங்கக்கூடாது கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் கட்டுக்குள் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஆழமாக விதித்து கொள்ள வேண்டும் ஏன்னா இந்த மாதம் அதாவது தை மாதம் இருபதாம் தேதி என்று செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றார் எட்டுக்குரியவன் ஆறாம் இடத்தில் வர்றார் அப்போ ஏ ஆறு எட்டு கனெக்ட் ஆகுது அப்போ ஒரு வழியை கொடுக்குது அப்போ என்ன என்ன நடக்க போகுது வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க சொல்யூஷனுக்கு கொடுக்கணும் அதுக்கான முயற்சி எடுப்பீங்க ஒரு சொல்யூஷனுக்காக அந்த அந்த போராட்டத்தில் இறங்குவீங்க கடைசியில் ஜெயிப்பீங்க அவ்வளோதான் அப்போது வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களில் போகக்கூடாது ஆனால் இருக்கிறத கூட அது வேண்டாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் அதை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை நிச்சயமாக விதைக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார் ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் காதல் காதல் திருமணம் காதல் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே திருமணத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அப்போது திருமண வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு அதில் எந்த வித கருத்தும் கிடையாது என ஸ்ட்ராங்கா சொல்லலாம் குரு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கணும் குடும்பத்தில் ஒரு நபர் உங்களோட சேரணும் என்கின்ற அமைப்புக்கேற்ப திருமண வாய்ப்புகள் கை கூடும் அதில் எந்த கருத்தும் இல்லை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தகப்பனால் அனுகூலம் ஆதாயம் உண்டு அப்பாவால் ஒரு சில ஹெல்ப் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் ஏதோ ரூபத்தில் பண ரீதியாகவோ இல்லை மற்ற எந்த ரீதியாகவோ தகப்பனால் அனுகூலம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தை மாதம் சிறப்பு பெறும் குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் பிரகாசமாக இருக்கிறது ஸோ அதுக்கான ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்கெல்லாம் சக்ஸஸில் கொண்டு போய் முடியும் அதில் மாற்றுக்கருத்து இல்லை தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும் ஏன்னா குரு அங்கே இருக்கார் பத்தில் குரு ஒரு மாற்றம் அப்போது ஒரு பதவி மாற்றம் இடமாற்றம் இல்லை ஊர் மாற்றம் ஸோ இந்த மாதிரி மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணிக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு அதில் இல்லை சார் நான் வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டில் போய் உழைக்கணும் ஒரு விசா அப்ளை பண்ணியிருக்கேன் அதுக்கான பதில் கிடைக்குமா நான் ஐடியில் இருக்கேன் வெளியில் போகணும்னு நினைக்கிறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கண்ணிக்கு சேஞ்சஸ் கொடுக்கும் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கும் குட் நியூஸ்ங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஒரு நல்ல விஷயம் என்பது இந்த மாதம் தை மாதத்தில் கன்னீராசி என்பர்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து பர்சன்ட் எதிர்பார்க்கலாம் மாற்றங்கள் உண்டு இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது சார் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னா யாருக்கு இது உகந்ததாக இருக்குன்னா யாருக்கெல்லாம் சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கிறவங்க தகப்பனால பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்கள் எனக்கு ஒரு பதவி வேணும் ஒரு அதிகாரத்தில் ஒரு தொந்தரவு இருக்கிறவங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பதவி வேணும்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு அரசாங்க வேலைக்கு என்ட்ரி ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள் எல்லாம் வருகின்ற தை மாதம் பதினோராம் தேதி அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருகிறது ஸோ அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து சிகப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து ஒன்பது நெய் தீபம் ஏற்று நீங்கள் என்ன உங்கள் மனசில் இருக்கோ அதாவது தகப்பன் சார்ந்த விஷயங்கள் இல்லை உங்கள் முன்னோர்களினுடைய தன்மைகள் ஏதாவது ஒரு குறை இருக்கிறது சொத்து பிரச்சனை பாகப்பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அன்றைய தினம் வழிபடும்போது நிச்சயமாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது